அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இன்று கார்த்திகை பௌர்ணமி. கிரிவலம் செல்ல மிகவும் சிறந்த நாள். கிரிவலம் செல்றதுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்று வந்து அஹ், அண்ணாமலையாரை ச தரிசித்துட்டு கிரிவலம் செல்றதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்க கிரிவலம் செல்ல வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் இன்று மாலை நாலு பதினாறுலேருந்து மறுநாள் நாளை நாலு பதினாறு மட்டும் நாள் அமைந்திருக்குது. அந்த நாளை பயன்படுத்தி அவங்க கிரிவலம் செல்லலாம். அதே போல் கிரிவலம் செல்லக்குள்ள ஒரு நிறமாத கர்ப்பிணி தன் பிள்ளையை பாதுகாப்புறதுக்காக எப்படி பூபாதன் மே பூமா தேவி மேல் அடியெடுத்து வைத்து நடந்து செல்வார்களோ அதே போல் பொறுமையாக தான் கிரிவலம் நடந்து செல்லணும். கருத்தில் சொல்லுங்க. கிரிவலம் செல்லக்குள்ள இறையருள் நிறைந்து மனதோடு தான் செல்லணும். அதே போல் கொடை பிடித்து கொண்டு, மழை வெயில் இருந்தாலும் கொடை பிடித்து கொண்டு கிரிவலம் செல்லக்கூடாது. கிரிவலம் செல்றவங்க கருத்தில் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.